இது வீர சிங்க வீர சிங்கம் பிறந்த ஊர். மகளிர்களும் மாடுகளை வீர சிங்கமாக கொண்டு போய் அவுத்து விட்டு வருவோம். அந்த jallikattu வந்து கிராமத்து ஆளுங்க நாட்டாமக்கார வீடு எல்லாம் பொங்க வச்சு மாடை அவுத்து கொட்டு மேளத்தோடு வருவாங்க. காவல் அதிகாரிகளும் ஒத்துழைப்பு செய்யணும். கேட்டுக்கரையிலேருந்து பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க சாயங்காலத்துலேயே. யாராக இருந்தாலும் ஒரு சந்து விடுவாங்க. சந்துலேருந்து வந்து மாடை பார்க்க வேடிக்கை. என் மகன் ஜெயிச்சு மொதல் மாடாக இருபத்தஞ்சு மாடு ஓடிச்சு கார் வாங்கியிருக்கான்.
பரிசா வாங்கியே பணக்கார வச்சிருக்கீங்க.
பணக்காரவங்கள அவன் அனைத்தும் ஹாஸ்டலுக்கு கொடுத்துருவான். அனாதை பிள்ளைகளுக்கு அவன் வீட்டுக்கு பத்து காசு கொண்டு வர மாட்டான். தங்க காசு எல்லாமே போகிறவங்களுக்கு பத்து இருபது பேருக்கு சாப்பாடு ஓடுவான், நல்லா செய்வான்.
நம்மகிட்ட அஞ்சு மாடு இருக்கு. தமிழ்நாட்டில் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் வளர்த்துருக்காங்க. பிடிபடாத மாடு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பிடிப்பாங்க. மாயி, விருமாண்டி, சுந்தரபாண்டி படமும் இப்போ சசிகுமார் படம்.
பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் இருபத்தி ஐந்து முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜார்ஜனோ. alanganallur jallikattu அப்படின்னா அது வந்து ஒரு தனி ரகம் தான். இந்த ஊர்ல jallikattu எப்படி இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு, முதல்ல எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பல விஷயங்கள் பல மக்கள் சொல்றாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஊர்ல வந்து ஒரு மிகப்பெரிய நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு, அதாவது கால்ரா ஏற்பட்டிருக்கு. அந்த நேரத்துல இங்க காளியம்மன் கோவில்ல ஒருத்தருக்கு சாமி வந்திருக்கு. அப்போ சாமி இறங்கும் போது இந்த மாதிரி நீ jallikattu நடத்துங்க, மக்களா சேர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லி இந்த மக்கள் ஸ்டார்ட் பண்ணதான் jallikattu அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ஊர்லயும் வாடிவாசல் அப்படிங்கிறது நேரா போயிடும். இப்படி வருதுல மாடு அப்படியே கூப்பிட்டு வருவாங்க, வாடிவாசல் வழியா நேரா மாடு போயிடும். ஆனா இங்க மட்டும்தான் வாடிவாசல்ல இருந்து வந்த மாடு காளை அப்படியே லெஃப்டா ரைட்டான்னு பார்த்து விளையாண்டுட்டு அப்படியே இடது பக்கம் போகும். இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
தமிழ்நாடு பூரா பேருப்பட்ட alanganallur jallikattu காளிய த கிராமத்தில் பாரம்பரியாக நடக்கிற jallikattu. இது வீர சிங்க வீர சிங்கம் பிறந்த ஊர் மண். அலங்காநல்லூர்னாலே jallikattu தான் பேர். ம மகளிர்களும் மாடுகளை வீர சிங்கமாக கொண்டு போய் அவுத்து விட்டு வருவோம்.
நீங்க மாடெல்லாம் வளர்த்துறீங்களா?
நாங்கள் மாடு வந்து மாடு அங்கே நிற்கிது.
அப்படியே காளை வளர்க்குறீங்களா?
ஆ காளை வளர்க்குறோம். அது நாலு மாடு வளர்க்குறோம்.
ஆஹா.
என் மகன் கொண்டு வராங்க. என் பேருக்கு தான் டிடி போட்டு எப்பயும் அவுத்து விடுவோம்.
அப்படியா?
சாமி கும்பிட்டு.
வர்றவங்க எல்லாம் எந்த ஊர்ல இருந்து வருவாங்க?
எல்லா வெளிநாட்டுலேருந்து கோயம்புத்தூர், கரூர், இந்த ராஜபாளையம், சென்னை, பெங்களூரு, பெங்களூர்லேருந்து வராங்க.
வெளிநாட்டுல இருந்து வருவாங்கண்ணா
ஆந்திராவில் வெளிநாட்டிலேருந்து வராங்க, ஃபாரஸ்ட்லேருந்து வராங்க, ஆந்திராவிலேருந்து வராங்க. குஜராத்தில் கூட வந்து போன வட்டம் நான் ஏற்றி விட்டேன் மத்தியானத்தில்.
பாக்குறவங்க. ஓஹோ. இப்ப அந்த கூட்டத்துல மக்கள் எப்படி ஊருக்குள்ள வருவாங்க? கூட்டம் சேர்ந்ததுக்கு அப்புறமா வேற ஏதாச்சும் வழியில உள்ள வருவாங்களா?
பிள்ளைன்னா இப்போ காவல் அதிகாரிகளும் ஒத்துழைப்பு செய்யணும். கிராமத்துலேயும் நாங்கள் சாமி கும்பிட்டு இப்போ வருவாங்க.
ம்.
கேட்டுக்கடையிலேருந்து பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க சாயங்காலத்துலேயே.
எங்கக்கா?
அது கேட்டுக்கடைன்னு இருக்குது பஸ் ஸ்டாண்டு, அடைச்சிருவாங்க நைட்டு எட்டு மணிக்கு.
சரி. ஆஹா. ம்.
யாராக இருந்தாலும் ஒரு சந்து விடுவாங்க. சந்துலேருந்து வந்து மாடை பார்க்க வேடிக்கை பார்க்க வருவாங்க.
ம்.
அஞ்சு மணிக்கே இடம் போட்டுருவாங்க. ஃப்ரீ தான் அந்த நாலு வருஷமாக அழகான.
இப்போ சின்ன jallikattu ன்னு ஒண்ணு நடக்குமாமே, அந்த jallikattu ல என்ன நடக்கும்?
ஆமாம், அந்த ஊர் அந்த jallikattu ல வந்து கிராமத்து ஆளுங்க நாட்டாமக்கார வீடு எல்லாம் பொங்க வச்சு மாடை அவுத்து கோட்டைக்குள்ளே கோட்டை மின்னிக்கு தான் ம jallikattu ஏ.
சரி.
அரியமலை மாடு உங்களை அவுத்து விட்டு பொங்க வச்சு கொட்டு மேளத்தோடு வருவாங்க.
ஓஹோ. ம்.
அவுத்து துண்டு பொங்கல் கொடுப்பாங்க.
இது வரைக்கும் நீங்க பார்த்ததுல பெரிய பிரைஸ் அப்படின்னா என்ன கொடுத்தாங்க?
ம். பெரிய பிரச்சனை அந்த காலத்தில் வந்து வேட்டி துண்டு தான் கொடுப்பாங்க.
அவ்வளவுதான்.
ஆமாம், நாங்கள் ஏஜுக்கு அட்டன் பண்ணுறப்பெல்லாம் தொண்ணூற்றி ஏழுலாம் வெறும் வேட்டி துண்டு.
ம்.
இப்போ அலங்காநல்லூர் பேராக பற்றி தமிழ்நாடு வெளிநாட்டிலேருந்தே பார்சல் தங்க காசு, மோதிரம், மெடல் முதலமைச்சரே வந்து கொடுத்துருக்காரு.
எப்பா. ஆ.
காருக, பைக்கு எல்லாம் வாங்கியிருக்கான். என் மகனும் வாங்கியிருக்கான். ஃபஸ்ட்டு உள்ள போராட்டத்தில் மாணவர்கள் jallikattu போராட்டம் நாலு வருஷம் இல்லாமல் இருக்கப்போ ரெண்டு வருஷம் இருக்கிறப்ப என் மகன் ஜெயிச்சு மொதல் மாடாக இருபத்தஞ்சி மாடு ஓடிச்சு கார் வாங்கியிருக்கான் அஜய்.
ம். ம். அப்படியா? சூப்பர்க்கா. இப்போ தமிழர்கள் அப்படின்னா வீரர்கள், வீர விளையாட்டை விளையாடுறாங்கல்ல, இந்த வீர விளையாட்டு எவ்வளவு பெருமைக்குரியதுன்னு நினைக்கிறீங்க?
ம் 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 ஆமாம். ம். வீர விளையாட்டு தமிழ்நாட்டுக்கு அதுதான் முக்கியத்துவமே. பொங்கல்னாலே alanganallur jallikattu தான் பேர் தமிழ்நாடு பூரா.
ம்.
ஆ அலங்காநல்லூர் jallikattu க்கு போனால் தான்டா இப்போ மாடை பார்க்க முடியும், வீரத்தை பார்க்க முடியும்ட்டு. வீரத்துக்கு பிறந்த மண் அலங்காநல்லூர்.
உங்க பையன் இருக்காரா?
என் மகன் இந்த வெளியே கார் ஓட்ட போயிருக்கியா, இப்போ வந்துடுவியா.
போயிட்டாரா? இப்போ வந்துருவாரா?
ஆ ஆ வந்துடுவியா. கோயம்புத்தூர்லேயும் ரெண்டு கார் வாங்கியிருக்கியான். அவன் சிறந்த இது ஏடிஎடிமிக்கையிலேயே
ஓஹோ. இப்போ பரிசா வாங்கியே பழக்கார வச்சிருக்கீங்க.
பணக்காரவங்கல்ல, அவன் அனைத்தும் ஆஸ்ட்ரமலுக்கு கொடுத்துருவான்.
யாருக்குக்கா?
ஆஸ்ட்ரமல் இருக்காங்கல்ல, அனாதை பிள்ளைகளுக்கு அவன் வீட்டுக்கு பத்து காசு கொண்டு வர மாட்டான்.
ஆமா.
தங்க காசு எல்லாமே இளைஞர் போகிறவங்களுக்கு பத்து இருபது பேருக்கு சாப்பாடு ஓடுவான், நல்லா செய்வான்.
ம்.
சமையல் ஒரு ஆசிரமத்துக்கு சின்ன ஒரு செடிகளுக்கு அவன் நன்கொடை எவ்வளோ வாங்குறானோ அப்படியே அங்கே தானம் பண்ணிடுறான்.
ம். ம். நீங்க ஒரு பெத்த தாயா கேட்க மாட்டீங்களா, என்னப்பா இது வீட்டுக்கு தர மாட்டேறாங்க அப்படிலாம் கேட்க மாட்டீங்க?
அது நல்ல விசேஷம் தானே. கேட்க மாட்டோம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது நல்ல காரியத்தானே செய்கிறான். வேறு தவறாக போனால் நம்ம கண்டிக்கலாம். இது ஒரு வந்து ஒரு ஒரு ஆசிரமத்துக்கு வந்து நூறு பேர்த்துக்கு பணிவிடை செய்கிறான். உணவு காலைல டிஃபனு, நைட் டிஃபனு, துணிமணி எடுத்து கொடுத்துறியான். தீபாவளிக்கு போய் பெங்களூரில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துறியான் எல்லாத்துக்கும். அது ஒரு பெருமை தானே நம்ம மகனுக்கு.
ம். ம். அது உங்களுக்கு சந்தோஷமா
சந்தோஷம் எங்களுக்கு. எவ்வளோ கஷ்டம், நாங்களும் கூலி வேலை பார்க்குறவங்க தான், விவசாய வேலை இருந்தாலும் நம்ம மகன் ஒழுக்கமாக பீடி சிகரெட் எந்த கெட்ட பழக்கம் இல்லை. சிறந்த தமிழ்நாடு பூரா அவன் ஏகப்பட்ட சர்டிஃபிகேட் வாங்கி மூணு காரு, பைக்கு எல்லாம் வாங்கி வீர அமைச்சர்கிட்டே இப்போ பேர் வாங்கியிருக்கான்.
ரைட். சூப்பர்க்கா.
ஆறு சென்ட் இடம் கோயம்புத்தூரில் வாங்கியிருக்கான் போன வட்டம்.
ஆஹா. சூப்பர்க்கா, நன்றிக்கா, ரொம்ப நன்றி.
காரு அது அதனால் இருந்தாலும் அது இடம் ஒன்று தான் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே,
அப்புறம் எல்லாமே த ஆசிரமுக்கு தான் என் மகன் கொடுக்குறான். எங்களுக்கு ரொம்ப மக அப்படி பிள்ளையை பெற்றதுக்கு வீர சிங்கத்துக்கு எங்களுக்கு பெருமை தான் அலங்காநல்லூருக்கு.
நன்றிக்கா, தேங்க்யூக்கா.
வணக்கம். ஸ்ரீ முத்தாலம்மன் காளியம்மன் அரியமலை கருப்புசாமி, ஐயனார் முனியாண்டி உலக புகழ்பெற்ற jallikattu அறுவ ஐயாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வருஷமாக பாரம்பரியம் நடக்குது. தமிழ்நாடு மாடுபிடிக்கு மாநில தலைவர் ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க நம்மகிட்ட. தமிழ்நாட்டில் பிடிபடாத மாடு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பிடிப்பாங்க. jallikattu பரம்பரையாக அலங்காநல்லூர் நடத்துகிறது. அலங்காநல்லூரை வச்சு தான் மொதல் இரு பதினெட்டு மாவட்டம் நடந்துச்சு. இப்போ இருபத்தோரு மாவட்டம். அதுபோக jallikattu நடத்தி இந்த காளியா தாக்குது, உலக புகழ்பெற்ற jallikattu. அதுபோக நல்ல மாட்டு போக்கு மாட்டுக்கு சைக்கிள் பீரோல் அந்த எல்லைக்கோடு, சுற்று மாட்டுக்கு மூணு சுற்று, ஒரு தவு ரெண்டு தவு மூணு தவு.
ம்
அதே மாதிரி இது ஒரு ப பத்து மாடு பதினஞ்சு மாடு லீடிங்கானால் காரு, அதில் குறைஞ்ச செகண்டுக்கு பைக்கு எச்சல். அது போக நாங்கள் உலகம் பூரா போவோம் தமிழ்நாடு. அதே மாதிரி ராஜகுமார் நடிச்சிருக்கேன் என் என் மூலியமாக. மாயி விருமாண்டி சுந்தரபாண்டி படமும் இப்போ சசிகுமார் படம் காரியும் போயிருக்கான். ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் வளர்த்துருக்கான். பூரா டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. நம்மகிட்ட அஞ்சு மாடு இருக்குது. அண்ணே தம்பி என் தம்பி இளைஞ மந்திரி பதினாறு மாடு வச்சுருக்கான். ஆளுநர் தொண்டைமான் ராஜாக்கூர் சிரிட்ட ஏழு மாடு இருக்குது. விஏபி தொழில் ஐபி ஊராட்சி உள்ளாட்சி துறையிட்ட அஞ்சு மாடு, அண்ணா நகர் பிரேமிட்ட அஞ்சு மாடு.
ரைட், அது அது ரைட்ண்ணே.
இது பூரா ஏன் டீம் மாடு. அது போக ஏன்ட்ட அஞ்சு மாடு. அக்கா மயந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடப்பாடி ஓபிஎஸ்கிட்ட கார் வாங்கினான். அதுக்கு பின்னால் விஜயபாஸ்கர்கிட்ட யமகா வாங்கினான். செல்லூர் பண ஆத்தத்தில் ஃப்ளண்டர் வாங்கினான். கோயம்புத்தூரில் இருபத்தொன்னில் அஞ்சரை பவுனு பத்து சென்ட் இடம் ஒரு கார் வாங்கினான்.
இப்போ அலங்காநல்லூரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பிரசித்தி பெற்ற ஊர், ரொம்ப ஃபேமஸ் இல்லை. எந்த காலகட்டத்தில இருந்து இது வந்து பிரபலமாக ஆரம்பிச்சிச்சு?
இது பிரபலமானது டூ தௌசண்ட் டூ தௌசண்டில். அதுக்கு முன்னுக்க குத்து விளக்கு சும்மா ஒரு வேட்டி துண்டு. இது டூ தௌசண்டில் முத முத எனக்கு கேச்சி மில்லு நான் தான் போனேன். ஸ்டூடெண்ட்ஸ் அப்போல்லாம் நானும் ஸ்ரீதர் தான் மாடு பிடிச்சேன்.
ம் கொஞ்சம் தள்ளி வருங்க நிழல்.
அப்போ வந்து அலங்காநல்லூரில் ரெண்டு பேர் தான்.
ம்
அதுக்கு பின்னால் தான் இப்போ இந்த டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸில் இந்த இப்போ ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில் ஒரு அறநூறு ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அப்போ பிபிஏ டிவி ஒரு பத்து டிவி கொடுத்தியான். கேச்சி மில்லு அப்போ ஒரு தௌசண்ட் வேட்டி கொடுத்தாங்க.
ம்
அதுக்கு பின்னால் அப்புறம் பீரோல் சைக்கிள் அப்படியே ஆயிடுச்சு.
அப்படிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதுக்கு பின்னால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து டூ தௌசண்ட் எயிட்டிலேருந்து car, bike, bullet, H L, chain, மோதிரம் இந்த மாதிரி.
ம் இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இப்போ அலங்காநல்லூர்ல வந்து கிரவுண்டு புதுசாக கட்டுறாங்கல்ல,
அலங்காநல்லூர் கிரவுண்டு கட்டுறேன்டா அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூரில் சிக்ஸ் ஹண்ட்ரட் இதில் அறுநூறு மாடு செலக்ட் பண்ணி தனியாக நடத்துகிறாங்க.
ஓகே.
உலக புகழ் பற்றி இந்த ஆத்தா விடாது. ஆனாப்பட்ட Jayalalithaa பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பாட்டுச்சு டெட்டாயிருச்சா? அண்ணா, காமராஜ், பெரியார், எம்ஜிஆர், கலைஞர் இந்த jallikattu இப்போ காளியாத்தா ஐய முத்தாளம்மன், காளியாத்தா, ஐயனார், அரியமலை, கருப்புசாமி, முனியாண்டி விடாது. இந்த காளியாத்தாக்காண்டிதே jallikattu நடத்துகிறது. உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுன்னா அதே மாதிரி இவர் எங்கள் மயங்க அண்ணன் மயங்க ஸ்டூடெண்ட்ஸ் முறை ரெண்டா டூ டூ தௌசண்ட் எயிட்டி முடிய மாடு பிடிச்சேன். அதுக்கு பின்னால் கோச்சு.
ஓகே. இப்போ நீங்கள் உங்களுடைய காலகட்டத்தில் எவ்வளோ மாடு பிடிச்சிருப்பீங்க?
நாங்கள் அப்போல்லாம் வந்து சும்மா சைக்கிள் பீரோலு ஐம்பது நூறு ஐநூறுரூவாண்டா இப்போ லட்ச ஒன் லட்சத்துக்கு சமானம்.
ஓஹோ.
இப்போ எயிட்டி லட்சத்துக்கு கார் போடுறாங்க.
ம்.
இப்போ எங்கள் அக்கா மையனே நாலு பைக் வாங்கியிருக்கான், அஞ்சரை பவுனு, பத்து சென்ட் இடம், ரெண்டு கார் வாங்கி.
சரி, ரைட் ரைட், அது சொல்லிட்டீங்க. ரைட்.
அஜய் அவன் பேர்.
ப. ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் மற்றும் சாந்தனு இணைந்து நடிக்கும் ப்ளூ ஸ்டார் திரைப்படம் ஜான் இருபத்தைந்து முதல் உங்கள் திரையரங்குகளில் கண்டு மகிழுங்கள்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
சன்லேண்ட்ல சமைச்சா.
சக்தி தானா வரும்.